அண்ணன் அரங்கம் சார்பாக அண்ணனை வரவேற்கிறோம்.
வணக்கம் தம்பி. ALAMBAL ஊடக சேனல் சார்பாக உலக மக்களை, உலக தமிழ் ரசிகர்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். சொல்லுங்க தம்பி.
மறைந்த திரு nellai siva ஐயா அவர்களை பற்றி தாங்கள் கடந்து வந்த பயணம், அவருடைய பயணித்த இதுகள், நினைவுகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
மறைந்த திரு nellai siva அவர்களை உலக தமிழ் ரசிகர்கள் யாரும் மறக்க முடியாது. சிறந்த நகைச்சுவை நடிகர் அப்படிதான் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பேசிக்காக பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அருமையான இயக்குனர். சினிமாவுக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இயக்குனராக வரணும்னு சொல்லி தான் ஆசைப்பட்டார். அவருடைய முதல் வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா உதவி இயக்குனராக தான் அவருடைய பயணம் இருந்தது. அடிக்கடி என்கிட்ட சொல்லுவார். நான் என்னுடைய முதல் படமான நரிவேட்டையிலிருந்து அண்ணன் nellai siva எனக்கு ரொம்ப பரிச்சயம். ஒரு குடும்ப நண்பர் மாதிரி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமாம், ரெண்டு நாளைக்கு அருமையான நடிகர், அவ்வளோதான். ஸோ யார்கிட்ட எப்போ எப்படி எந்த சூழ்நிலையில் நடிக்கணும் அப்படிங்கிறதுலாம் நடந்துக்கணும் அப்படிங்கிறதுலாம் இயல்பாக அண்ணனுக்கு கை வந்த கலை. அதே மாதிரி டைம் பஞ்சுவாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் டிராஃபிக்காக இருந்தாலும் எனக்கு கார் வேணும் அது வேணும் அந்த இதெல்லாம் இருக்காது. என்ன பிஸி ஷெடியூலில் இருந்தாலும் ஒரு ஹீரோ ஹாண்டான்னு நினைக்கிறேன், பழைய ஹீரோ ஹோண்டா, அதை எடுத்துகிட்டு மனுஷன் பாட்டுக்கு சும்மா சம்முன்னு ஒரு ஹெல்மெட்டை மாட்டிட்டு வந்துக்கிட்டே இருப்பார். டிராஃபிக் ஆகாத இடத்துல அந்த ஹெல்மெட்டை கேட்டுட்டு அப்படி அப்படி ஒரு ஒரு லுக்கு விடுவார் பாருங்க, ரொம்ப comedy யாக இருக்கும். எவ்வளோ டிராஃபிக்காக இருந்தாலும் தம்பி வண்டியெல்லாம் வேணாம்ப்பா நானே வந்துடுறேன் அப்படின்னுவாப்புல. ஸோ அருமையான மனிதன். ஸோ நான் சினிமா துறையில் வாழ்கிற காலத்திலே அவருடன் பயணம் செய்ததில் நான் பெருமை கொள்கிறேன். நல்ல மனிதன்.
ப படப்பிடிப்பு தளத்தில் அவருடைய சக கீழ்மட்ட டெக்னீஷியனாக இருக்கட்டும், அது கீழ்மட்ட புதிய நடிகர்களாக இருக்கட்டும், இயக்குனர்கள், உதவி இயக்குனர்கள் மட்டத்தில் அவருடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கும்?
இல்லை இல்லை பேசிக்காகவே அதான் சொன்னேன், அவர் நடிக்கிறதுக்காக வரல, ஒரு இயக்கம் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தார். அதனால் சக டெக்னீஷியன்ஸ் கிட்ட ரொம்ப இயல்பாக பழகக்கூடியவர். அதே மாதிரி சக நடிகர்கள்கிட்ட தெரியலன்னா கூட சொல்லிக் கொடுப்பாப்புல. அந்த திருநெல்வேலி பாஷையில், இலை வாடா என்னடா பண்ணுற அப்படின்னு ஹா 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 ஹான்னு ஒரு சிரிப்பு சிரிப்பாப்புல. அந்த ஒரு அரங்கமே அலைஞ்சிரும். பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே ஆயிரம் வலி இருக்கும் அவருக்கு, வெளி காமிச்சிக்க மாட்டாப்புல. ஒரு சில வாட்டி என்கிட்ட தனியாக கூப்பிட்டு வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லுவார். நம்ம ஃபீல் பண்ணுறோம் தெரிஞ்சாலே உடனே அந்த டாப்பிக்கை மாற்றிடுவார். ஸோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான டைப்பு. ஆமாம், ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டையும் அவர் தெரிஞ்சிக்க விரும்புவார். ஏய் நீ எங்கேயா இருக்க, எந்த ஊரியா, எங்கேயா படித்த, என்னையா விஷயம், இவரை பற்றி தெரியலனாலும் அடுத்தவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறதுல ரொம்ப ஈடுபாடு கொண்டவர்.
இந்த வாழைப்பழங்கிறது பார்த்திங்கன்னா நெல்லை உரிய ஒரு கலாச்சாரம், இந்த தவிர ஒரு ஸ்பரிச பாஷை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் பட் என்னன்னு கேட்டிங்கன்னா இயல்பாக பேசக்கூடிய ஒரு பாஷை நெல்லையில். ஆனால் உண்மையிலேயே மரியாதை மிகுந்த மனிதர், மரியாதை மிகுந்த மாமனிதர். யாருக்கும் தொந்தரவுலாம் கொடுக்க மாட்டார். தனி ரூம் வேணும், வெளியூர் போகிறோம் தனி ரூம் வேணும், அது வேணும் இது வேணும், அந்த இதெல்லாம் அவர்கிட்ட கொஞ்சம் கூட கிடையாது. எப்படி bondamani அண்ணன் என் கூட நிறைய படங்களில் ட்ராவல் பண்ணாரோ அதே மாதிரி இவரும் என்னுடைய ஒரு சில படங்களில் தொடர்ந்து ட்ராவல் பண்ணார். ஸோ சொல்லப்போனால் ஒரு சீனியர் நகைச்சுவை நடிகர் மாதிரியெல்லாம் இருக்காது. அது பார்த்திங்கன்னா எல்லாருக்கிட்டையும் சரிசமமாக பழகக்கூடிய ஒரு மனிதன். அவர் உண்டு அவர் வேலை உண்டு. சில வாட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் தான் சில பிரச்சனைகளை உம்முன்னு இருப்பாரே தவிர அடுத்த அடுத்த இதில் அவரே உற்சாகப்படுத்திக்கிட்டு அந்த களத்தை நகைச்சுவையாக மாற்றி விடுவாப்புல. ஒரு ஒரு மாதிரி சூழ்நிலையாக இருந்தால் கூட அதை நகைச்சுவையாக மாற்றி வேறு மாதிரி கொண்டு போகக்கூடிய ஒரு அருமையான மனுஷன். என்ன ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனாக இருந்தாலும் தட்டி கொடுத்து போயிடுவார். சின்ன பட்ஜெட் படங்களுடைய தயாரிப்பாளர்கள் இயக்குநர்களுக்கெல்லாம் அவர் ஒரு வரப்பிரசாதம். பெரிய பட்ஜெட் படத்தில் தான் நடிப்பேன், சின்ன பட்ஜெட் படத்தில் தான் நடிப்பேன், அந்த இதெல்லாம் இருக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜய் படத்தில் நடிச்சிருப்பார் மொதல் நாள், மறுநாள் பார்த்தீங்கன்னா யாரோ ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு குக்கிராமத்தில் நடிச்சுக்கிட்டு இருப்பார். என்னென்னா அது முடிஞ்சிச்சுப்பா, இதில் என்ன இருக்குது, பெரிய படம் சின்ன படம் அந்த அந்த உள்ள சூழ்நிலையும் இங்கே பேச மாட்டார். இங்கே உள்ள சூழ்நிலையை நான் இங்கே பேசவே மாட்டார். அவங்க இப்படி எடுத்தாங்க, இவங்க எப்படி எடுத்தாங்க, அதை பற்றியெல்லாம் பேசவே மாட்டார். அவருக்கு கொடுத்த கடமை என்னவோ அதை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மனிதன் நல்ல விஷயம்.
பொதுவாக nellai siva ஐயான்னு சொன்னால் த ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஒரு காமெடியனாக ஒரு நகைச்சுவைக்குரியவராகத்தான் இருக்கார். ஆனால் அவருடைய தனிப்பட்ட பக்கங்கள்லையும் நீங்கள் நெருங்கி பழகினாள் அவர் சினிமாக்காகத்தான் நகைச்சுவை நகைச்சுவையானவரா அல்லது வாழ்க்கையில் எப்படி?
<laughs> ஸோ அதிகமாக பார்த்தீங்கன்னா அதுதான் சொன்னனே, அவர் ஃபேமிலி எங்கே இருக்குன்னு கூட எங்களுக்கு தெரியாது. ஆனால் டெய்லியும் கான்டாக்டில் எங்கள் டீம் கூட இருப்பார். என் கூட வாரத்துக்கு ஒரு நாள் பேசிடுவார். எங்கள் டீம் கிட்ட ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி யாருக்கிட்டையாவது பேசிக்கிட்டு இருப்பார். ஸோ அதை டெய்லியும் பேசுவாரான்னு தெரியாது. ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி தகவல் வந்துக்கிட்டே இருக்கும். அண்ணன் பேசுனாங்க, உங்களை கேட்டாங்க. வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு வாட்டி என்கிட்ட லைவ்ல வந்துடுவார். மாதத்துக்கு ஒரு நாள் ஸ்பாட்டில் நான் எங்கே இருக்கேன்னு தேடி கண்டுபிடிச்சி சும்மா இங்கே வேலையாக வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதன் தான். அவருடைய தனிப்பட்ட பக்கங்கள்லாம் நிறைய பேர்கிட்ட பகிர்ந்துக்கிட்டது கிடையாது. ஸோ அதுதான் சொன்னேன், சினிமா சார்ந்த விஷயம் மட்டுமே பேசுவார். ரொம்ப ஊர்ந்து போனோம்னா எனக்கு வெறியாட்டம்னு ஒரு படம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏலகிரி மலையில் ஷூட்டிங் மாத கணக்கில் நடந்தது. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் ஃபாரஸ்ட்குள்ளே நடக்க போயிடுவோம்.
எங்கள் மாஸ்டர், சமையல் மாஸ்டர், நடிகர் பார்த்திங்கன்னா சேகர்னு ஒரு தம்பி. அவர் காலைல நாலு மணிக்கெல்லாம் எழுந்து சமைச்சு கிமைச்சி வச்சு ஏழு மணிக்கெல்லாம் எல்லாருக்கும் ஏழு ஏழரைக்கெல்லாம் சாப்பாடை போட்டு வண்டியில் ஏற்றி விட்ருவாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து வண்டியில் ஏறி ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தான் அந்த வண்டி போகும். அதுக்கப்புறம் ஃபாரஸ்ட்டில் நடக்கும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு எட்டரைக்கு நடக்க ஆரம்பித்தோம், ஒம்பது மணிக்கு நடக்க ஆரம்பித்தோம்னா பதினோரு மணிக்கு தான் நடுக்காட்டுக்கே போகும். ஒரு ரெண்டு ஹவர் நடக்கும். அங்கே போயிட்டு எங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண இடத்துல தான் டெய்லி ஷூட்டிங் நடக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோலில் nellai siva அண்ணன் கரெக்டாக வந்து அவர் சீனுக்கு வந்து எங்ககிட்ட மாட்டிக்கிட்டாரு. மொத்தம் அவர்கிட்ட நாங்கள் சொன்னது ஒரு மூணு நாள் நாலு நாள் ஷூட்டிங் தானே வானான்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு மேலே கடந்து போச்சு. அதான் சொல்கிறேனே, அவருடைய ஏஜுக்கு தன்னுடைய குடும்ப வழி சூழ்நிலை எதை பற்றியெல்லாம் பேசாது. அது பாட்டுக்கு அவர் உண்டு அவர் உண்டு சும்மா ஜாலியாக வருவாப்புல. ஸோ யாருக்கு என்ன எப்படி பேசணும் அந்த இதெல்லாம் தெரியும். நான் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே ஃபாரஸ்டில் அந்த டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், camera team, lighting team, assistants ஆளுக்கு ஒரு பொருளை தூக்கின்னு வருவாங்க. இவரு தூக்கிட்டு போய் தான் ஆகணும், அது நான் உள்பட. ஏன்னா காட்டுக்குள்ளே போகிறோம், அது சிங்கிள் பாதையாக இருக்கும். வழியில் கரடி தொல்லை, பாம்பு தொல்லை, அது இதுன்னு நிறைய இருக்கும். அண்ணன் என்ன பண்ணுவாப்புல, கையில் ஒரு குச்சி எடுத்துப்பாப்புல, ஒரு ரெண்டு சேரை தூக்கி அப்படி தூக்கி கையில் வச்சுப்பாப்புல, இல்லை லைட் ஸ்டாண்டை தூக்கி கையில் வச்சுப்பாரு. ஆனால் வேண்டானே, நீ சும்மா நடந்து வானாப்புல, சும்மா போர் அடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று கையில் தூக்கி வச்சுக்கிட்டு நடக்க ஆரம்பிச்சிருவாரு. மற்றவங்களுடைய வழி தான் நம்ம வழி. நான் நேராக நடிகராக ஆனேன், நான் ஒரு உதவியாளராக உதவி இயக்குநராக தான் நிறைய படங்களில் பணி செஞ்சுருக்கேன். அதனால் இந்த வாய்ப்பு எனக்கு கொடு, நான் நடிக்க மட்டும் வரல, என்னை விடு அப்படின்னு சொல்லி ஒரு அதுதான் சொன்னேனே, ஒரு ரெண்டு மூணு நாள் ஷூட்டுக்கு தான் பிளான் பண்ணோம். ஒரு வாரம் ஆச்சு. சக நடிகர்களோட நடிகராக அப்படியே ட்ராவல் பண்ணாப்புல, உதவியாளரோட உதவியாளராக, கேமராமேன் அசிஸ்டண்ட்டோட அசிஸ்டண்ட்டாக, உதவி இயக்குனரோட உதவி இயக்குனராக, ஆள் இல்லைன்னா பேடு பிடிப்பாப்புல. பாருங்க, ப்ராம்ப்ட் பண்ணுவார். நடிகர்களுக்கு டைலாக் சொல்லி தரலன்னா இவரே சொல்லுவார், இப்படி வாப்பா, இப்படி சொல்லு இப்படி சொல்லுன்னு. அப்போ நான் ஒரு நடிகராய் பார்க்காம ஒரு சக கோ டைரக்டராகவே நான் பார்ப்பேன். சார் நீங்கள் நான் நான் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிட்டா சார், நான் ஃபாலோ பண்ண அப்படிம்பேன். ரொம்ப அழகாக சொல்லிக் கொடுப்பார். ஸோ ஒரு அருமையான கலைஞர். ஸோ இன்னைக்கு திரையுலகம் இழந்தது தான் மிச்சம். நிறைய நடிகர்களை இன்னைக்கு இயற்கை காவு வாங்கிடுச்சுன்னு தான் சொல்லுவேன். இன்னொரு பத்து இருபது ஆண்டுகள் அவர்கள்லாம் வாழ்ந்திருக்கலாம், நாம் இழந்து விட்டோம். அவ்வளோதான். ஸோ அண்ணங்கிட்ட மறக்க முடியாத ஒரு நிகழ்வு பார்த்தீங்கன்னா, அதை தான் சொன்னேன், அந்த ஷூட்டிங் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் எங்கள் கூட ட்ராவல் பண்ணார். ஷூட்டிங் அவருடைய பார்ட்டெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸராகவும் நகைச்சுவை நடிகராக நல்லா நடி நடிச்சிருப்பார், ஒரு ஃபாரஸ்ட் அதிகாரியாக. அதெல்லாம் முடிஞ்ச உடனே என்ன பண்ணார், ஆனால் உங்கள் சீன்லாம் முடிஞ்சிருச்சு, தேவைன்னா நான் கூப்பிட்றேன் கிளம்புங்கண்ணா.
வந்து என் பின்னாடி வந்து எல்லா வண்டியெல்லாம் வர வச்சாச்சு, பண்ணியாச்சு, பேக்கிங்லாம் பண்ணியாச்சு. உண்மையில என்ன சொன்னால் லக்கேஜ் எல்லாம் தூக்கி காரில் வச்சாச்சு. காரில் ஏறிட்டு அந்த தெருமுனை வரையும் போயிட்டு, அந்த ஏலகிரி செக் போஸ்ட் வரையும் போயிட்டு, கிட்டத்தட்ட தெருமுனை கிடையாது, ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் போயிட்டு டிரைவர் ஃபோன் பண்ணுறாப்புல, அண்ணன் யோசிச்சுக்கிட்டே இறங்கி டீ கடையில் நிற்கிறாப்புல, கூட்டம் சேருது, அது என்னமோ போகிற ஐடியாவில் என்ன உடம்பு சரியில்லையா என்னன்னு தெரில, அப்படின்னு ஃபோனை கொடு அப்படின்னு. உடனே ஃபோனை கொடுத்து, ஏன்பா நான் கூட ஒரு ஒரு வாரம் பத்து நாள் இருந்தால் உனக்கு என்ன கஷ்டமா, உன் ரூம்லேயே நான் தங்கிக்கிறேனே, ஏன்னா நம்ம ரூமில் தானே இருக்கீங்க அப்படின்னா, இல்லை இல்லை தனி ரூம்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்கள் ரூம்லேயே இருக்கிறேன், ஏன்னா ஒரு ஒரு வாரம் உங்கள் கூட இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இதை என்கிட்ட சொல்ல வேண்டியது நான் எதுக்கு நான் கிள கிளம்புறேன், பரவாயில்ல இரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா, திரும்ப ஒரு ஒரு எக்ஸ்கியூஸ் கேட்குறாரு. ஒன்றும் இல்லை, நான் அதே டபுள் மைண்டில் போகிறேன் வானா அப்படின்னு. பயங்கர ஹாப்பி. வந்துட்டு ஈவினிங் ஒரு ஏழு மணி இருக்கும். அப்படியே வாக்கிங் அந்த மலையில் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு நானும் அவரும் தனியாக வாக்கிங் அந்த பனியில் போயிட்டுருக்கோம். நிறைய விஷயம், சினிமாவை கடந்து வந்த பாதை, ஒரு சில விஷயங்கள் அவர் அனுபவப்பட்டது, கஷ்டப்பட்டது சொல்லும்போது வருத்தமாக இருந்தது. ஆனால் அதெல்லாம் மாறி யார் யார் கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்க படங்கள்லேயே இன்றைக்கி நான் நடிச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. என்னுடைய அருமையான நண்பர், ஒரு நல்ல சகோதரர், நல்ல நண்பர். ஸோ நிறைய சொல்லலாம். ஸோ அதே மாதிரி அந்த படத்தோடைய அந்த ஒரு வாரம் முடிச்சுட்டு கிளைமேக்ஸ் முடியுது. முடிச்சுட்டு கிளைமேக்ஸ் ஒரு கிளைமேக்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபது நாள் நான் பிரேக் விட்றேன், செகண்ட் யூனிட் போகலாம் அப்படின்ட்டு. செகண்ட் ஷூட் போகிறப்ப சொல்லலாம்னு சொல்லி ஒரு இருபது நாள் பிரேக் விடும்போது அந்த கடைசி நாளுக்கு என்ன பண்ணுறாரு, கிளைமேக்ஸ் ஒரு கிளைமேக்ஸ் எடுக்கணும். அந்த படத்துக்கு ரெண்டு விதமான கிளைமேக்ஸ் எடுத்திருந்தேன். ஒரு விதமான கிளைமேக்ஸ் எடுத்து முடித்த உடனே நிறைய பேர் என்னை நடித்த ஆர்டிஸ்ட்லாம் என்னை திட்ட ஒரு பக்கத்தில் என் காது படவே கண்டும் காணாமல் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ கொடூரமாக நம்மளை மலையில் ஓட விட்டான், அலைய விட்டான், நடக்க விட்டான், மனுஷனா இவன், காட்டுவாசி, சைக்கோ, என்னென்னமோ வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் கூட நடித்தவங்களே என்னை காது படவே திட்ட ஆரம்பித்தாங்க. சிரிச்சுக்கிட்டே கம்முன்னு இருந்தேன். நான் அதில் பொதுவாக கொஞ்சம் செல்ஃபிஷ் தான் நான். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ காலையில் லைட்டிங் இருக்கிற சமயம் காலையில் ஒரு ஏழு மணியில் எட்டு மணிக்கு நம்ம ஷூட் ஆரம்பிக்கிறோம். ஈவினிங் ஆறு மணிக்குள்ளே தான் லைட்டிங். அதுவும் மலை பிரதேசம்னா அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் போயிடும். ஸோ அதுக்குள்ளே இவங்களை வேலை வாங்கணும். இவங்க புலம்புனா கூட நான் காதில் வாங்க மாட்டேன். உண்மையாக பட்டும் படாமல் தான் இருப்பேன். ஒரு கொஞ்சம் சுயநலமாக தான் இருப்பேன். அது அவங்க நல்லதுக்காகத்தான். ஸோ அது தெரியாமே என்னை கூட நடித்த அத்தனை பேருமே என்னை திட்டினாங்க. திட்டாத ஆளே கிடையாது. இந்த கல் மாதிரி உட்காந்துருப்பான். இது nellai siva அண்ணன் ரொம்ப மனசு பாதிச்சிருச்சு. ஏன்னா இப்போ ஷூட்டிங் முடிஞ்சு ஒரு வாரம் எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் என் கூட ட்ராவல் பண்ணுறாரு. பண்ணும்போது எமோஷன் ஆகி பேக்கப்புன்னு சொல்கிறப்ப, சார் ஒரு நிமிஷம், இந்த பேக்கப்புன்ற வார்த்தை நான் சொல்கிறேன் சார், நீங்கள் சொல்ல வேணாம். ஓகே.
அப்படின்றப்ப ரொம்ப நெகிழ்ச்சியாக மைக் எடுத்து கையில் வச்சுட்டு எல்லா ஆர்டிஸ்டையும் நிற்க வச்சு அவருடைய சார் நீங்கள் போய் காரில் பாருங்க, அந்த குவார்டர்ஸில் உட்காந்துருக்கிற அண்ணன் பேசுறது கிளியராக கேட்குது. எவ்வளோ நெகிழ்ச்சியாக எல்லாரையுமே தன் வசப்படுத்தினாருங்கிறது. நீங்கள் எல்லாம் இந்த ஒரு ரெண்டு நாளில் டேரக்டர் அதிகமாக திட்டிருக்கிறீங்க, சௌகரியம் சரியில்லை, அது சரியில்லை, டெய்லி அஞ்சு கிலோமீட்டர் நடக்க விட்டாரு, பத்து கிலோமீட்டர் நடக்க விட்டாரு. இந்த படம் ஃப்ரேமில் வரும்போது தான் நீங்கள் யாருன்னு தெரியும். nellai siva அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை நடிகர் நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன் அப்படின்னா கூட, நான் கூட இப்போ ஃபஸ்ட்டு கிரேடு கிடையாது, ரெண்டாவது கிரேடு மூணாவது கிரேடு ரேஞ்சில் தான் எங்களை எல்லாம் பார்க்குறாங்க. ஃபஸ்ட்டு கிரேடெல்லாம் வேற ஒரு ஆர்டிஸ்ட்டை தான் பார்க்குறாங்க. அப்போ எங்களுக்கு என்ன மரியாதை? நாங்கள் இன்னும் சாதாரண பைக்கில் தான் சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உங்களை எல்லாம் ஒரு கதாநாயகன் கதாநாயகி ரேஞ்சில் உங்களை எல்லாம் உட்கார வச்சுருக்காங்கன்னா, ஸோ சார் அவர் நஷ்டமாகும் தெரிஞ்சே எந்த கஷ்டத்தையும் பார்க்காம, நஷ்டமாகும் தெரிஞ்சே எந்த கஷ்டத்தையும் பார்க்காம உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு ரேஞ்சுக்கு கொண்டு வந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் இது உங்களுக்கு புரியல. இந்த படம் வெளியில வரும்போது, அட்லீஸ்ட் இந்த படம் ட்ரெய்லர் டீசர் வரும்போது தான் உங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாவது கிடைக்கும். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க, அவரை திட்டுறதை தயவு செஞ்சு விடுங்க, அதுவும் என்ன மாதிரி ஆளுக்கு முன்னாடி திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சீனியர் நடிகர் அவங்க கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி பேசணுங்கிற அவசியமே கிடையாது. ஸோ அத்தனை பேரையுமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு கிளைமேக்ஸ் முடிக்கும் போது ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது அறுபது பேர் இருந்திருப்பாங்க. ஸோ அங்கே உள்ள யூனிட்டை சேர்ந்தவங்க, நடிகர் நடிகர்கள் எல்லாமே ஒரு பெரிய டீம். எல்லாருக்கும் மத்தியில் அவர் பேசுகிறாரு. பேசும்போது நான் காருக்குள்ளே உட்காந்துக்கினே கேட்குறேன். ஒரு கட்டத்தில் மத்தியில் அண்ணன் பேசுனது நானே எமோஷனல் ஆகிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கண்ணு கலங்கி பேசினார். நான் பட்ட கஷ்டம் நீங்க படக்கூடாது. எல்லாமே புது புது நடிகர்கள், புது புது டெக்னீசியன்களை உருவாக்குன மிகப்பெரிய திருப்தி எனக்கு இருக்கு. அதை அந்த கூட்டத்துக்கு மத்தியில் nellai siva என் சார்பாக எல்லாத்துக்கும் மத்தியில புரிய வச்சாருங்கிறதே மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
நன்றி அண்ணா. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி அவருடைய nellai siva ஐயாவுடைய மறைந்த நினைவுகளை, கடந்து சென்ற நினைவுகளை பகிர்ந்தமைக்கு இந்த அலம்பல் அரங்கம் சார்பாக நன்றி.
nellai siva பொறுத்த வரைக்கும் நகைச்சுவை நடிகர் மட்டுமல்ல, அவர் நடித்த அத்தனை கதாபாத்திரமும் மறக்க முடியாத ஒரு பங்களிப்பு. இந்த tamil cinima அவருக்கான அங்கீகாரம் சரியாக கொடுக்கலையோ அப்படிங்கிற மிகப்பெரிய வருத்தம் எனக்கு நெடுநாளாக இருந்துக்கிட்டே இருக்கு. அவருடைய இழப்பு மிகப்பெரிய இழப்பு தான். அவருடைய ஆத்மா நம்மளை ஆசீர்வாதிக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். அவருடன் பயணம் செய்த அத்தனை நடிகர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
மீண்டும் ஒரு nellai siva பிறக்க போகிறதில்ல. nellai siva நகைச்சுவை காட்சிகளை ரசித்த வாழ்த்திய அத்தனை ரசிகர்களுக்கும் இந்த ஊடகம் சார்பாக நான் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அவருடைய நினைவுகளை பகிர எனக்கு ஒரு வாய்ப்பு தந்த ஊடகத்திற்கு என் அகம் சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.